கிரிக்கெட் ஃபேன்ஸுக்கு வணக்கம். நம்ம SRH டீம் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை பற்றி full analyse and squad and elevens எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்த்துடலாமா? ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் உடனுக்குடனே வீடியோ உங்களை தேடி வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தோட அந்த ஆக்ஷனில் பண்ண பைஸ்லாம் பார்த்துடலாம். சிவாங் குமார் 13 லேக்ஸ்க்கு பேஸ் ப்ரைஸ்லேயே எடுத்திருக்காங்க. ஒரு நல்ல ஒரு allrounder. Salil Arora wicket keeper batsman and 13 லேக்ஸ்க்கு 1.5 crore வரைக்குமே போய் வாங்கியிருக்காங்க. சகீப் ஹசைன் பவுலர் 13 லேக்ஸ் பேஸ் ப்ரைஸ்லேயே அவர் தூக்குனது நல்ல ஒரு விஷயம். அனுகுர் டெர்ம்லேயர் 13 லேக்ஸ் பேஸ் ப்ரைஸ்லேயே ஒரு நல்ல ஒரு பவுலர் தூக்கியிருக்காங்கன்னு தான் சொல்லி ஆகணும். அமித் குமார் 13 லேக்ஸ்லேயே பேஸ் ப்ரைஸ்லேயே தூக்கியிருக்காங்க ஒரு நல்ல பவுலரை. ஃபேர்ஃபுல் கிங்கே 13 லேக்ஸ் பேஸ் ப்ரைஸ்லேயே பவுலர் தூக்கியிருக்காங்க. குரோனைஸ் பிளிட்ரா 13 லேக்ஸ் பேஸ் ப்ரைஸ்லேயே ஒரு ஆல்ரவுண்டர் தூக்கியிருக்காங்க. லியாம் லிவிங்ஸ்டன் 2 க்ரோரில் பேஸ் ப்ரைஸில் எடுக்காமல் 13 க்ரோர் வரையுமே போனாங்க ஒரு ஆக்சிலேட்டர் ரவுண்டில். இதை பற்றி நம்ம பின்னாடி பேசலாம். சிவம் மாவி 35 லேக்ஸை 75 லேக்ஸில் தூக்குனது நல்ல ஒரு விஷயம் பேஸ் ப்ரைஸில். ஜாக் எட்வர்ட்ஸ் 15 லேக்ஸ் பேஸ் ப்ரைஸில் 13 க்ரோரில் வாங்கினது நல்ல ஒரு விஷயம். ஓகேங்களா? இதுதான் நம்ம SRH அணி ஆக்ஷனில் வாங்கின பிளேயர்ஸ் லிஸ்ட். அடுத்து நம்ம அந்த ஃபுல் ஸ்குவாட் லிஸ்ட்டை பார்த்துடலாம். எப்படி இருக்க போகுது நம்ம எஸ்ஆர்ஹெச்சோட அந்த ஸ்குவாடு அப்படின்னு பார்த்துடலாமா? Aniket Varma, Simran Ravichandran, Travis Head, Ishan Kishan, Heinrich Klaasen, Salil Arora, Harshal Patel, Kamindu Mendis, Harsh Dubey, Brydon Carse, Shivang Kumar, Cruise Piltra, Liam Livingstone, Abhishek Sharma, Nitish Kumar Reddy, Jack Edwards, Pat Cummins, Jason Ansari, Jaydev Unadkat, Eshan Malinga, Shakib Hussain, Onkar Thermal, Amit Kumar, Praful Hinge and Shivam Mavi. இதாங்க ஸ்குவாடு. நல்ல ஒரு பர்ஃபெக்டான ஸ்குவாடுன்னு கேட்டிங்கன்னா ஓகே தான். ஓரளவுக்கு ஃபார்முக்கு வந்தாங்கனாக்கா பர்ஃபெக்டான ஸ்குவாடு தான். பட் பவுலிங்கில் தான் எங்கேயோ ஓரளவுக்கு சொதப்பிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகிட்டு இருக்குது. பட் நல்லா விளையாண்டாங்கன்னா நல்ல விஷயம் தானே. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தோட லெவன்ஸ் பார்த்துடலாமா? அவங்களோட லெவன்ஸ் எப்பயுமே இந்த டாப் 4 கன்ஃபார்முங்க. எப்பயுமே இந்த டாப் 4ல் ஒரு கடப்பாட பேட்டிங் தான் இருக்குங்கிறது நம்ம சன்ரைசர்ஸ் அணி கடந்த ஒரு 4-5 வருஷமாகவே பண்ணிட்டு தான் வராங்க. அதே மாதிரி தான் இந்த வருஷமும் பண்ணியிருக்காங்க. டிராவிஸ் ஹெட்டும் நம்ம அபிஷேக் சர்மாவும் தான் ஓப்பனிங் பேராக வர போகிறாங்க. நம்பர் 1ல் நம்ம அபிஷேக் சர்மா, நம்பர் 2ல் டிராவிஸ் ஹெட்டுங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் கிட்டத்தட்ட 300 வரைக்குமே போகிறதுக்கான அந்த மாதிரி ஒரு பார்ட்னர்ஷிப் தான் நம்ம டிராவிஸ் ஹெட்டும் அபிஷேக் சர்மா. டிராவிஸ் ஹெட் சூப்பரான ஒரு பார்ட்னர்ஷிப் தான் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து நம்பர் 3ல் நம்ம இஷான் கிஷன் சூப்பராக கழட்டி கையில் கொடுத்துருவாருங்க. ஒரு லெஃப்ட் ஹேண்டரு, நல்ல பேட்ஸ்மேனு, நல்லா ஆடக்கூடிய ஒரு நல்ல எபிலிட்டி இருக்குது. ஒன் டவுன்ஸ் பொசிஷனுக்கு சூப்பராக சூட் ஆவாருங்க. நம்பர் 4ல் ஒரு கடப்பாறை கிளாஸ்ன்னு இருக்காருங்க. நம்பர் 3 வரைக்கும் நீங்கள் சமாளிச்சுட்டு வந்தாலுமே நம்பர் 4ல் அடுத்து ஒரு கடப்பாறை இருக்குது. ஒரு அபிஷேக் சர்மா மாதிரியும் ஒரு டிராவிஸ் ஹெட்டு மாதிரியும் ஆடக்கூடிய ஒரு அதை விட கடப்பாறையான ஒரு லைனிங், ஒரு ஃபினிஷிங் டச் கொடுக்கக்கூடிய சூப்பரான ஒரு பேட்டிங் அப்படின்னு சொன்னால் நம்ம கடப்பாறை கிளாஸ்ன்னு சொல்லி ஆகலாம்.
இவங்களுக்கு பவுலிங் போடணுன்னா சாதாரண விஷயம்லாம் கிடையாதுங்க. நீங்கள் விக்கெட் எடுக்க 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 பேட்டிங் வந்துக்கிட்டே இருப்பாங்க. நம்பர் 8 வரைக்குமே பேட்டிங் இருக்குது உங்கள்கிட்ட. சூப்பரான ஒரு பேட்டிங் யூனிட் வச்சுருக்காங்க. கடப்பாறை கிளாசன் அவங்கள தாண்டி வந்து அடித்தாலுமே கடப்பாறை கிளாசனை அடிக்கணுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். நம்ம ஃபிஃப்த்தில் நிதிஷ்குமார் ரெட்டி சூப்பராக ஆங்கரிங் ரோல் பண்ணி மேட்ச் எடுத்துகிட்டு போவார். நல்ல ஒரு பேட்டிங். லியாம் லிவிங்ஸ்டன் சூப்பரான ஒரு ஆல்ரவுண்டரு. கடந்த ஒரு 2 வருஷமாக ஃபார்மில் இல்லாத மாதிரி தான் இருக்கார். ஆனால் அவரோட பழைய மேட்ச்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா கழட்டி கையில் கொடுத்துருவார். இங்கிலாந்து மேட்ச்லாம் சூப்பராக கலக்கிட்டு வந்துட்டு இருக்காருங்க. போன டைம் பஞ்சாபில் 2024 இருக்கும்போது ஓரளவுக்கு ஃபார்ம் அவுட்டில் இருந்தார். அதுக்கு முன்னாடி நல்ல ஒரு ஃபார்மில் இருந்த மாதிரி தான் டெஸ்ட்டில் தெரிஞ்சுது. 2025 நம்ம ஆர்சிபிலையும் அந்தளவுக்கு ஃபார்மில் இல்லைங்க. ஆனால் இப்போ சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அவங்க மேலே நம்பிக்கை வச்சு தூக்கியிருக்காங்க. அவர் எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறான்னு பார்க்கலாம். ஆனால் டீமில் பேட்டிங்க்கு பஞ்சம் இல்லை. இவர் அடிக்கிறனாலும் 200+ போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது ஸ்கோரு. இவர் அடித்தார்னாக்கா சூப்பராக பேலன்ஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு பேட்டிங் யூனிட் தான் அவங்க பில்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க SRH அணி. ஓகேங்களா? அனிகேட் வர்மா சூப்பராக இவங்களும் சப்போர்ட் பண்ணுவார் அந்த பேட்டிங் யூனிட்டுக்கு. நல்ல ஒரு பேட்டிங்காக அனிகேட் வர்மா இருக்கார். ஓரளவுக்கு இவரும் ஒரு பவுலிங் போடுவார், ஆல்ரவுண்டர். பேட் கமின்ஸ் நல்ல ஒரு பவுலருங்க. யார்க்கர் நெயில் பண்ணக்கூடியது, டெத்தில் போடக்கூடிய ஒரு நல்ல ஒரு பவுலர். இவர் எப்படின்னா இப்போது டீம் வந்து ஒரு மோசமான நிலைமையில் போயிட்டுருக்குங்கும்போது நம்ம பேட் கமின்ஸ் நல்லா அந்த பால்லாம் ஸ்விங் பண்ணி நல்ல ஒரு யார்க்கர் நெயில் பண்ணுவார். ஒரு கேப்டன் ஒரு பவுலிங் எப்படி இருக்க முடியும் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்பீங்க. அதுக்கு இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணமாக நம்ம பேட் கமின்ஸை சொல்லியே ஆகலாம். நல்ல ஒரு கேப்டன் அண்ட் பவுலருங்க. சூப்பராக டீமை மேனேஜ் பண்ணி கொண்டு போவார். நல்ல யார்க்கர் நெயில் பண்ணக்கூடிய பேட் கமின்ஸ். ஓகேங்களா? ஹர்ஷல் பட்டேல் ஃபியூ இயர்ஸ்க்கு முன்னாடி பர்பிள் கேப்லாம் வாங்கியிருந்தார். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபார்ம் அவுட் ஆன மாதிரி தான் இருக்கார். பட் ஃபார்முக்கு வந்தார் அப்படின்னாக்கா நல்ல ஒரு விக்கெட் டேக்கர் பவுலராக இருப்பாருங்க. ஹர்ஷல் பட்டேல் நல்ல ஒரு விக்கெட் டேக்கர் பவுலர் தான், சூப்பரான ஒரு பவுலர் தான். அவர் ஃபார்முக்கு வந்தாருனாக்கா SRH அணி சூப்பராகவே இருக்கும். சிவமாவே நல்ல ஒரு டீசெண்டான ஒரு பவுலர். ஜெய்தேவ் உனட்கட் இவரும் எப்படின்னா ஒரு விக்கெட் டேக்கிங் பவுலர் தான், நல்ல ஒரு பவுலரு, அண்டர் ரேட்டர்னு சொல்லியாகணும். பேட் கமின்ஸ், ஹர்ஷல் பட்டேல், ஜெய்தேவ் உனட்கட் இவங்க 3 பேரோட அந்த ஃபார்ம் கண்டிப்பாக வந்தால் மட்டும்தான் SRH அணி ஓரளவுக்கு டாப் 4க்கு பக்கத்துலையாச்சும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. டாப் 4 வரதுக்கு கூட வாய்ப்புகள் உள்ளது இவங்களோட ஃபார்மை பொறுத்து. ஓகேங்களா? அண்ட் இன்ஃபேக்டாக ஜேசன் அன்சாரி உள்ளே வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குங்க. அவ்வளோதாங்க 11. நம்ம SRH டீமை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த டீமை வச்சு இவங்க 11க்குள்ளே டாப் 4க்குள்ளே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இந்த டீம் ஓகேவா? பேட்டிங் யூனிட் கன் பேட்டிங் தாங்க. கண்டிப்பாக நம்ம RCB எம்ஐயோடலாம் போட்டி போடுற அளவுக்கு நம்ம கன் பேட்டிங் தாங்க. CSK விடலாம் சூப்பரான பேட்டிங் தான் நம்ம SRH அணி வச்சுருக்காங்க. நல்ல நான் போன வீடியோவில் சொன்னது நீங்கள் அது எக்ஸ்பர்ட்ஸோட அடிப்படையில் தான் நான் சொன்னேன். பட் என்னோடய தனிப்பட்ட விருப்பம்ங்கிறது ஒன்றுமே கிடையாது. 15% சான்ஸ் தான் அதில் நான் சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? மீதி 50 எப்படி வேணாலும் நடக்கலாம். நம்ம சொல்கிறது நம்ம கையில் எதுவுமே இல்லை. நம்ம ஒரு இதுவரையும் மேட்ச் நடந்ததை பற்றி நம்ம ஒரு அடிப்படையில் தான் சொல்கிறோம். நல்லா விஷயம் நடந்தால் நல்லது தானே, நல்லா விளையாண்டா நல்லது தானே, மேட்ச் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா தானே இருக்கும். கண்டிப்பாக நல்லா ப்ளே பண்ணுவாங்கன்னு தான் சொல்லிட்டு தோணுது. அந்தளவுக்கு ஒன்று மோசமான டீம்னு சொல்ல முடியாது.
பர்ஃபெக்டான டீம் தான். ஒரு 100க்கு ஒரு 75 17 மார்க்ஸ் கொடுக்கலாம் அந்த டீமுக்கு, ஓகேங்களா? நல்ல ஒரு டீம் காய்ஸ். SRH team எந்த அளவுக்கு போகும், கப் அடிக்குமா அடிக்காதா, டாப் 4க்குள்ளே போய் ப்ளே ஆஃப்ஸ் போவாங்களா, நல்லா ப்ளே பண்ணுவாங்களா, அவங்களோட பவுலிங் யூனிட்டில் எந்தெந்த மாற்றம் பண்ணலாம், அன்கேப்டு பிளேயர்ஸை உள்ளே கொண்டு வரலாமா அப்படிங்கிறத பற்றி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் காய்ஸ். வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வேறு எந்த டீமோட வீடியோ வேணும் அப்படிங்கிறது நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் உங்களையும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் CricWorld - தமிழ் விஜய்.